Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா sarkaraipongal செய்ய போகிறேன். நார்மலாக நம்ம வந்து பானையில் செய்வோம், மண் பானையில் இல்லது வீட்டில் இருக்கிற கடாயி, ஸ்டீல் கடாய் இதிலே செய்வோம். நான் வந்து குக்கரில் நான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கேஸை ஆன் பண்ணிடலாம். நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பு தான் நான் மெஷர்மெண்ட்டு, இதில் தான் நான் எல்லாமே எடுக்க போகிறேன். அப்படி நல்லா வறுத்துக்கிடணும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்படி அந்த ஃப்ளேவர் வரணும், அந்த பருப்போட வாசனை வரணும், அதுதானே வறுத்துக்கிடலாம். ஓகே, வறுத்தாச்சு. நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதே குக்கரில் வந்து நான் வந்து இதே கப்புக்கு அரை கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு 6-7 கப்பு தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சு இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இவ்வளோ இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் இப்போ இதில் வந்து நம்ம என்ன கப்பில் மெஷர் பண்ணோமோ அதுக்கு ஒரு கப்பு கெட்டியான பசும்பால் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணுறோம். இது கூடவே ஒரு 3 cup water, normal water add பண்ணுறோம். மொத்தம் 4 கப்பு, ஒரு கப்பு பால், 3 கப் தண்ணீர், மொத்தம் 4 கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குக்கரை மூடி ஒரு 4-5 விசில் வச்சு வேக வைக்கணும். இப்போ வந்து இன்னொரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்த கப்புக்கு 2 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணலாம். இதில் வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணீர் ஆட் பண்ணி இதை மெல்ட் பண்ணால் போதும். பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நம்ம இதை வடிகட்டணும், அதுக்காக வேண்டி தான் நம்ம இதை மெல்ட் பண்ணுறோம். இதை பவுட்ராக்கி கூட போடலாம். அதில் கல் மண் தூசெல்லாம் இருக்கும். அதுக்காக வேண்டி தான் இதை லைட்டாக மெல்ட் பண்ணி நம்ம இதை வடிகட்ட போகிறோம். சரி, இது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு 5 விசில் வச்சுட்டேன். இது எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். நல்ல குழைய வெந்திருக்கு. அப்படியே நல்லா மேஷ் பண்ணி விட்டுறலாம். வாட்டர் எதுவுமே இல்லை, நல்லா குழஞ்சி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மேஷ் பண்ணி விடணும். பெரிய கரண்டி வச்சு கூட நீங்கள் இது பண்ணிடலாம். எனக்கு இந்த ஸ்பூனே போதும். இதிலே மேஷ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே எல்லாமே நல்லா வெந்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகு இருக்குல்ல, அதை வடிகட்டுறோம்.
சின்ன சின்ன கல் மண்ணெலாம் இருக்கும், அதுக்காக வேண்டி தான் இதை நம்ம வடிகட்டுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த வெள்ளைப்பாகுலேயே இதை வேக வைக்கணும். கொஞ்சமாக ஒரு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணி தான் இதை உருக்கணும். வெல்லத்தை நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ வந்து நான் ஃப்ளேவருக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஒயிட் சுகரில் அரைச்சி வச்சதாக்கும் இந்த ஏலக்காய் தூள், அதான் ஒயிட் கலரில் இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படி கொஞ்சம் இறுகணும், அது தானே வேக வைப்போம். இதுக்கு நான் அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் துருவலுக்கு பதில் நீங்கள் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்து கட் பண்ணி வறுத்து கூட ஆட் பண்ணலாம். அப்படியே கொஞ்சம் இறுகட்டும், இருந்து வேகட்டும். இப்போ வந்து நான் ஒரு கடாய் நல்லா சூடாயிட்டு அதில் வந்து ஒரு 100 ml நெய் ஆட் பண்ணிருக்கேன். இந்த சர்க்கரை பொங்கலுக்கு எப்போவுமே நெய் தாராளம் ஆட் பண்ணலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இதை வறுத்துக்கிடலாம். அப்படி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோன்னா ஆஃப் பண்ணிடணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு நம்ம இப்போ திராட்சை ஆட் பண்ணலை, அதை ஆட் பண்ணிட்டு தான் ஆஃப் பண்ணணும். ஆட் பண்ணியாச்சு. அது அப்படி பலூன் மாதிரி வரும், அப்படி ஊதி வரும். அப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஓகே, இது அப்படி பஃப்னு வந்துட்டு நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொங்கல் வந்து சர்க்கரை பொங்கல் வந்து அப்படி கொஞ்சம் இறுகி இருக்குது. இது கூடவே இந்த நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை ஆட் பண்ணுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நெய் எவ்வளோ ஆட் பண்ணாலும் அப்படியே இழுத்துட்டே இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும் நெய் எக்ஸஸாக ஆட் பண்ணும்போது. ஓகே, ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு.
இந்த sarkaraipongal நான் குக்கரில் வச்சு செய்திருக்கிறேன். நம்ம நார்மலாக செய்கிற பானையில் என்ன செய்வோமோ அதை விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டில் எல்லாமே செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக வரும். Thanks for வாட்சிங். Please subscribe.